Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். ஏசாயா 62:4. கர்த்தர் உன்மேல் பிரியமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் இந்த நாளிலே நம்மீது பிரியமாய் இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு வருகிறார். ஒருவேளை மனிதர்களை நாம் நம்பி இருக்கலாம். மனிதர்கள் அன்பு மாறி போகலாம். அவர்கள் நம்மீது சில காலம் பிரியமாய் இருக்கலாம், சில காலம் நம்மீது பிரியம் இல்லாமல் இருக்கலாம். அவர்களுடைய அன்பு மாறிக்கொண்டே இருக்கின்றது. சூழ்நிலைக்கு ஏற்ப, ஒருவேளை காலநிலைக்கு ஏற்ப அவர்களுடைய அன்பு மாறிக்கொண்டே வருகிறது. ஆனால் என்றும் மாறாத அன்பு என் தேவன் நம்மீது வைத்திருக்கிற அன்பு. அவர் நம்மீது பிரியமாயிருக்கிறார், நம்மீது நோக்கமாயிருக்கிறார், நமக்கு உதவி செய்ய நம்மை நினைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். ஒருவேளை நாம் கர்த்தரின் மீது அன்பாக இருக்கிறோமா, அவரில் பிரியமாய் இருக்கிறோமா என்பதை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். அவருக்கு பிரியமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்பட வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மீது எப்பொழுதும் பிரியமாய் இருந்து நம் தேவைகளை சந்தித்து நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தி இவ்வுலகிலே சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கிருபை செய்வார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்கள் மீது பிரியமாய் இருக்கிறீர் என்ற உயரிய உணர்வை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி அப்பா. அதற்காக உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். நாசியிலே சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை பார்க்கிலும் ஜீவனுள்ள தேவனாம் உம்மீது நாங்கள் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். அப்படியாக கர்த்தாவே, உம்மையே சார்ந்து வாழ, உம்மிலே பிரியமாய் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.